நான் வந்து சின்ன பையனாக இருக்கும் போது, ஸ்கூல் படிக்கும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பா கிட்ட வந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு ரொம்ப அடம் பிடிப்பேன். ஒரு சில விஷயங்கள் நமக்கே தெரியும்ல, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க, பிடிக்குது, ஆசையாக தான் இருக்குது, இருந்தாலும் செட் ஆகாது, போய் அடுத்த வேலையை பாருன்னு நம்ம போயிடுவோம். நம்மளோட மெச்சூரிட்டி வளர்ந்து போச்சு. ஆனால் இங்கே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னாக்கா பெரியவனாயும் கூட எனக்கு அது வேணும் இது வேணும், எனக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, அதெல்லாம் எதை பற்றியும் கவலை கிடையாது, எனக்கு வேணும்னா வேணும், எனக்கு வேணும் டேடி, எனக்கும் அதே மாதிரி ஒரு பாட்டு வேணும் டேடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல பேர் அழுதுகிட்டு இருக்காங்க. நான் யாரை சொல்கிறேன்லாம் கேட்டக்கூடாது, ஜென்ரலாக பொதுவாக சொன்னேன், நீங்கள் பாட்டு கோத்து விட்டு போயிட போறீங்க.
அண்ணே உடனே தானே.
உண்மைதானே? இப்போது நமக்கே ஒரு ஆடி கார் ரோட்டில் போகுது, இல்லை பென்ஸ் ஏதாவது ரோட்டில் போகுதுன்னா பார்த்தோன்னா ஆசையாக இருக்கும், சரிங்களா? அதை நம்மளாலாம் வாங்க முடியாதுப்பா அப்படின்னு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். ஆனால் அது வாங்குறதுக்கான முயற்சி எடுக்கலாம், தவறே கிடையாது. ஆனால் அவன் ஆடி கார் வச்சிருக்கான், எனக்கும் அதே மாதிரி ஒரு ஆடி கார் வேணும் டேடி அப்படின்னு அழுதா அது எப்படி இருக்குமோ? இப்போ அந்த மாதிரி ஒரு வேலையை தான் வந்து திமுக குடும்பம் ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. சாரி, திமுக குடும்பம்னு சொல்லக்கூடாது, நடிப்பு அரக்க ஒரு வேலையை பார்த்துருக்காப்புல.